இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 24, 2024, 24/9/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரவு 9:55 வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். தேய்பிறை சப்தமி திதி மதியம் 12:40 வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. சித்த யோகம் இரவு 9 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று வியதிபாத மகாலயம், மத்தியாஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன் சுக்கிரன். கரெக்ஷன், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 9:56 நிமிடங்களுக்கு இன்று காலை 9:56 நிமிடங்களுக்கு சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை 9:56 வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் 2ஆம் இடத்துல குருவோடு இணைஞ்சிருக்காரு. 3ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாயோடு இணைஞ்சிருக்காரு. தன்னம்பிக்கை ஏற்படும். உங்க உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். மனசுல இருக்கிற கவலைகள் அல்லது பயம் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு காலை 11 மணிக்கு மேல உங்களுடைய நிலம் சார்ந்த வீடு சார்ந்த எண்ணங்களுக்கு வடிவம் கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது இடம் வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ சந்தர்ப்பம் அமையும். இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. கணவன் மனைவி உறவுல மட்டும் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளுக்குள் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் அதிகரிக்கும். உங்க மனசும் தைரியமா இருக்கும். உடம்பும் புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. காலை 11 மணிக்கு மேலே சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் வருமானத்திற்கும் அதிகமான பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குடும்ப எதிரிகள் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அவர்களிடம் கோபமான செயல்பாடுகள் மூலமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ராசியில குரு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக கஜகேசரி யோகம் மனோ பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலை இருக்காது. நண்பர்கள் விஷயத்தில், சக பணியாளர்கள் விஷயத்தில் அன்பு பாராட்டுவீர்கள். கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்க பேர்ல யாராவது குற்றச்சாட்டு சொன்னா இன்னைக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரின் அறிவாற்றலால் உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளும் அறிவுபூர்வமாக செயல்படுவார்கள். இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், தன லாபம் அதிகரித்தல் போன்ற விஷயங்களால் இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்கும் சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வருமானத்துக்கு குறைச்சல் இல்லை, வாக்குவாதத்துக்கும் குறைச்சல் கிடையாது. அனாவசியமாக வாக்குவாதம் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. அதே சமயம் உடன் பிறந்தோருடன் இன்று இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏற்றங்கள் நிறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை ஜாலத்தின் மூலமாக வியாபாரத்தில் புதிய வெற்றிகளை அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்கள் விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் அனாவசியமாக மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி. இன்று காலை 10 மணி வரைக்கும் சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் உங்க ராசிக்குள்ள வராரு. ராசிக்குள்ள வந்து சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் காலை 10 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த செலவுகள் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். காலை முதலே உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில், வீடு தொடர்பான விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும், லாபத்தை ஏற்படுத்தும். அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக அலுவலக ரீதியாக உங்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகமான நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துவீர்கள். குறிப்பாக அறிவுபூர்வமாக பேசுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய அறிவு திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நன்மைகள், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நன்மைகள், வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள், திருமண விஷயத்தில் நன்மைகள், தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக குடும்ப நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சக பணியாளர்களின் தவறுகளை திருத்தி அதன் மூலமாக நட்பு பாராட்டுவீர்கள். இதனால உங்களுக்கு சமயோஜித புத்தியின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களால் குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளியூர் தொடர்புகள் உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நன்மைகள் இருக்கும். எதிரிகள் ஏற்படுத்தி இருந்தால் அந்த எதிரிகள் ஏற்படுத்தி இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதன் மூலமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் துறையினருக்கும் சரி, உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, இன்று அரசாங்க அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் குருவோடு இணைஞ்சிருக்கிறதுனால காலை 9:55, அதாவது 10 மணி வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சந்தோஷமா இருப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். ஆனால் இன்று காலை 10 மணிக்கு மேலே சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வந்து செவ்வாயோடு இணையறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அரசாங்க வகையில் அரசாங்க காரியங்களில் வெற்றி ஏற்படுத்துவீர்கள். ஆனால் அதுக்கு உண்டான செலவுகள் நேர விரயம் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிரிகளால் ஏற்படுத்தப்பட்ட குடும்ப குழப்பங்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது சக பணியாளர்கள் எதிர்மறையாக செயல்பட்டிருந்தாங்கன்னா அந்த சக பணியாளர்களை திருத்துவதற்கோ அவர்களுடன் அன்பு பாராட்டுவதற்கோ முயல்வீர்கள். இதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும். லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு குழப்பங்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நன்மைகளை ஏற்படுத்தும். ஆனால் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுவதில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் செலவுகள் ஜாஸ்தி இருக்கு. நட்சத்திரநாதன் புதன் 3ஆம் இடத்துல விரையாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால, அதுவும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால வழக்குக்காக செலவுகள், போலீஸ் கேஸு, வண்டி வாகன வகையில் செலவுகள், இரும்பு சார்ந்த நெருப்பு சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுனால கையிருப்புகள் கரையும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். சிம்ம ராசி. ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதுவும் தசமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை. கஜகேசரி யோகத்தின் காரணமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படும். இதுநாள் வரை உங்களுடைய நிலையை நினைத்து பயப்படுவீங்க, கவலைப்படுவீங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தை நினைச்சு கவலைப்படுவீங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வீட்டை காலி பண்ணணுமே, இந்த வீட்டிலேருந்து அங்கே போகணுமே அப்படிங்கிற கவலைகள்லாம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு கவலை இருக்காது. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. காலை 10 மணிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துக்குள்ள பயிற்சியாகி செவ்வாயோடு இணையிறது உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நன்மையை ஏற்படுத்தும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது அந்த அந்த நீங்க செலவு பண்ணினது உங்களுக்கு ஒரு மனசுல தைரியத்தை கொடுக்கும். நம்ம வீடை சூப்பராக வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனலாபம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தசமஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. பொதுவாக சுக்கிரன் 3ல அல்லது 6ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தா நல்ல விஷயம்தான். ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. உங்களுக்கு 3ஆம் இடத்துல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. 2ஆம் இடத்திற்கு அதிபதி புதன் உச்சமா இருக்காரு. புதாதித்ய யோகம் கூடவே செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வாக்கு சாதுரியத்தின் மூலமாக குறிப்பா இந்த ராசியில இந்த நட்சத்திரத்துல பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தன வரவு ஏற்படுவது மட்டுமல்லாமல் வார்த்தை சாதுரியத்தின் மூலமாக வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை உங்களுக்கு பண உதவி செய்வார். உங்களுடைய தொழில் ரீதியான தேவைகளுக்கு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு அவருடைய உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு சார், இல்லை ஒரு 6-7 வருஷம் ஆயிடுத்து எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய தம்பதிகளுக்கு இன்று மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும்.
கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு இளைய சகோதரர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் மூத்த சகோதரர்கள் அறிவுரை வழங்கி உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்துவாங்க. காலை 10 மணிக்கு மேலே சந்திரன் தசமஸ்தானத்துக்கு வர்றதுனால செவ்வாயோடு இணையிறதுனால உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுக்கிறார் செவ்வாய். இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, பூமி தொடர்பான எந்த தொழில் பண்ணாலும் சரி, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய மேஸ்திரியிலேருந்து சித்தாள்லேருந்து யாராக இருந்தாலும் சரி, இன்று உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உதவிகள் கிடைத்து தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த மனஸ்தாபத்தை போக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்ஃபேக்ட் அவருடைய அறிவுரை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீங்க ஸ்திரமான முடிவு எடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் விஷயத்தில், வியாபார விஷயத்தில் பெரிய மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய ஆர்டர்ஸ் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருந்த அந்த ஒரு ஆர்டரோ இல்லை ஆர்டருக்கு சம்பந்தமான பண வரவோ இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகள் பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி. இன்று காலை 9:55 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதுவும் தசமஸ்தானாதிபதி உச்சமா இருக்கிறதுனால அலுவலக ரீதியான வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காலை 10 மணிக்கு மேலே சந்திரன் 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி செவ்வாயோடு இணைகிறாரு. குடும்பஸ்தானாதிபதி களத்திர ஸ்தானாதிபதியோடு இணையிறதுனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தந்தை வழியில வாக்குவாதமோ அல்லது பேச்சுவார்த்தையின் மூலமாக சஞ்சலமோ இருந்ததுன்னா இன்னைக்கு காலை 10 மணிக்கு மேல அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான அனைத்து வழிமுறைகளையும் கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். செலவுகள் இருக்கும். தந்தை வழியில செலவுகள் அல்லது தந்தைக்கான செலவுகள், தந்தை வழி உறவினர்களுக்கான செலவுகள் அல்லது அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ வண்டி வாகனத்துல நீங்க போறதா இருந்தா ரூல்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்க. இல்லாட்டி அரசாங்க அதிகாரிகளுக்கு தண்டம் அழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது தந்தை வழியில உங்களுக்கு மனஸ்தாபம் அல்லது செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் முன்கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அஃபீஷியல் என்விரான்மெண்ட் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். இன்று வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் துறையில அல்லது உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்னதான் சந்திராஷ்டமமா இருந்தாலும் இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆனால் தாயாரின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். கோபத்தை குறைத்து நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசி. இன்று காலை 9:55 உங்க முக்கிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முடிச்சுக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் செட்டில்மெண்ட் பண்றது, இல்லை லீகலாக ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு சம்பந்தமாக ஆக்ஷன் எடுக்கிறது, நிலம் சார்ந்த வாங்கி விற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. உங்களோட நிலத்தை விற்கிறதோ இல்லை வாங்குறதோ அது சம்பந்தமாக கையெழுத்து போடுறதோ எதுவாக இருந்தாலும் காலை 9:55 செஞ்சு முடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா காலை 9:56 உங்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்குறது. அதாவது 10 மணின்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளாக ஒரு ரவுண்டாக வச்சுப்போம். 10 மணிக்கு மேலே எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா மனசு முன்கோபத்தை வெளிப்படுத்தும். அதாவது இமோஷனலாக இம்பேலன்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை. இமோஷனல் இம்பேலன்ஸ் யார்கிட்ட கத்தலாம் யார்கிட்ட சண்டை போடலாங்கிறது தான் இருக்குமே தவிர உங்களுக்கு முன் யோசனையோடு செயல்படுவதில் தாமதத்தை ஏற்படுத்தும் அல்லது தடையை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் திடீர் கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். கணவன் மனைவி உறவிலும் திடீர் கோபத்தை வெளிப்படுத்துறதுனால மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு எதிராக பேசுற மாதிரி இருக்கும். நிதானத்துடன் யோசித்து செயல்படுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்க கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாது. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். காலை முதலே சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டாலும் அந்த சந்தோஷத்துல சில விஷயங்களை கொடுத்த வாக்குறுதியை மறந்துடுவீங்க. அதனால கவனமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஈடுபட போறீங்க, யாருக்காவது பணம் கொடுக்குறேன்ட்டு வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா அதை முந்தின நாளே அதை கிளியர் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அவங்க கிட்ட உங்களுடைய உண்மை நிலவரத்தை பகிர்ந்து கொள்வது நல்லது. அதாவது மத்தியானம் 3 மணிக்குள்ள சொல்லிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்பட்டாலும் வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். முன்கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இமோஷனலா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுத்துமே தவிர அது வளர்ச்சியை ஏற்படுத்தாது. நிதானத்துடன் செயல்படுங்கள். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுடைய நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணை மூலமான உதவியை கொண்டு உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாள் கடன்கள் பைசலாகும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்கள் பணத்தை திருப்பி கொடுக்காம இருக்கிறவங்க, சார் 2-3 வருஷமாக பணமே கொடுக்கல சார், 10 வருஷமாக கொடுக்கல சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்று வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் திடீர் பாசம் பந்தம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆனால் திடீர் திடீர்னு சண்டை போட்டுப்பீங்க, வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசில் இருந்த கோபம் போகக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் அல்லது சக பணியாளர்கள் விஷயத்தில் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவதன் மூலமாக அலுவலக ரீதியாக அலுவலகத்திலேயோ இல்லை ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்லேயோ தேவையில்லாத ஒரு மனஸ்தாபம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய அறிவுத்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. லாபங்கள் பெருகும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எல்லா விஷயமும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா கேரக்டர் உங்கள் வீட்டில் யார் இருந்தாலும் சரி, உங்கள் ஆஃபீஸில் யார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய அஃபீஷியல் என்விரான்மெண்ட்டில் மட்டும் இல்லைங்க, பர்சனல் லைஃப்லேயும் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுவது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இளம் வயது பிராயத்தினருக்கு திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நன்மையை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் சனி 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால வீண் வாக்குவாதங்கள், எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய குடும்ப எதிரிகள் உங்களுக்கு பலத்தை குறைக்கக்கூடிய வகையில செயல்படுவாங்க. ஆனா உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுவாங்க. எதிரிகளால் உங்களுடைய குடும்பத்துல வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் அறிவுரையை கொண்டு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை நல்லதுதான் சொல்லியிருப்பார் அப்பா, ஆனால் நம்ம தான் கேட்க மாட்டோம். அதனால அவர் பேச்சை கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இன்று புதிய அனுபவங்கள் ஏற்படும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட பகைமை உணர்வை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் நல்லது. குடும்ப சூழ்நிலை சற்று மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பணப்புழக்கம் சற்று குறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு பண விவகாரங்களில், கடன் சார்ந்த விவகாரங்களில் நீங்க முக்கிய முடிவு எடுக்கும் பொழுது அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கும்பராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல் இருக்கு. பரபரப்போட செயல்படுவீங்க. அலுவலக ரீதியாகவும் சரி, தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, பரபரப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஸ்திரத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வீடு சம்பந்தமா எந்த விதமான முடிவும் எடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு அது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அலுவல் ரீதியாக புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்பட்டதுன்னா அதை பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். ஆனால் அதுக்கு அறிவுபூர்வமான செயல்பாடுகள் தான் சாதகமாக இருக்குமே தவிர அனாவசியமாக ஹேஸ்டி ஆர்குமெண்ட்ஸ் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. இன்று நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றி வாகை சூடி காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்திடமிருந்து வருமானம், தந்தையிடமிருந்து வருமானம், உங்களுடைய உடன்பிறப்புகளிடமிருந்து வருமானம், இப்படி வருமானம் இருக்கு. ஆனால் வாக்குவாதமும் சேர்ந்து வரும். அனாவசியமான பொல்லாப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. இன்று உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தேவையற்ற விமர்சனங்களை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு தாயாரின் ஆலோசனை மனோபலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் வருமானத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் இருக்கும், அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. இன்று உங்களுக்கு வியாபார விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய கௌரவ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் அதனால உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்காது. தந்தை வழியில உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். மீன ராசி. ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. மனோபலம் தரக்கூடிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசியமான மன சஞ்சலம், எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். அதனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. காலை 10 மணிக்கு மேலே 4ஆம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற சந்திரன் சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய அவமானங்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். தாயாரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய சாதகமான நாள். அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் இளைய சகோதரர்களுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். இளைய சகோதரர்களின் வீடு மனை வாங்கும் யோசனையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு அதன் மூலமான காரிய அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சஞ்சலம் ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. குடும்ப சந்தோஷம், இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் அறிவுபூர்வமான செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு யானை பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. வியாபாரம் செழிப்படையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்சத்திரநாதன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்ககிட்ட பேசுறதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. நிதானத்தோட செயல்படுங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்க. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய சாதகமான நாள். வெற்றி வாகை சூடி உங்களுக்கு பணபலத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.